இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது இறை வார்த்தையை அறிவிக்கின்ற நபர்களை குறித்து நாம் இறைவேண்டல் செய்யவும், இறை வார்த்தையை அறிவிப்பவர்களின் வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து நமது வாழ்வை நெறிப்படுத்திக் கொள்ளவும் நமக்கு அழைப்பு தரப்படுகிறது. ஆண்டவர் இயேசு இறை வார்த்தையை அறிவித்த போது அவரை அவரது சொந்த ஊர் மக்கள் ஏற்றுக்கொள்ள தயங்கினார்கள். தயங்கினாலும் அவர்களுக்கு அறிவிக்க வேண்டிய இறை வார்த்தையை ஆண்டவர் இயேசு அறிவிப்பவராக தன் வாழ்வை அமைத்து கொண்டார். அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை மனதிலிருத்தியவர்களாய் நீங்களும் நானும் நமது வாழ்வில் ஆண்டவரின் வார்த்தைகளுக்கு கவனத்தோடு செவி கொடுக்கவும், செவி கொடுக்கின்ற வார்த்தைகளின் அடிப்படையில் நமது வாழ்வை நெறிப்படுத்திக் கொள்ளவும் இன்றைய நாளில் இறைவனிடத்தில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.